வணக்கம் நண்பர்களே. இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் வில்லன் தான் எப்போவுமே ஒரு கெட்டவனாகவே இருப்பான். வில்லன் தான் எப்போவுமே கெட்ட விஷயங்களையுமே செஞ்சுக்கிட்டே இருப்பான். உதாரணத்துக்கு இந்த மக்களையெல்லாம் அடிமையாக வச்சிருக்கிறது, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியை செய்யறது, இந்த மாதிரி நிறைய கெட்ட கெட்ட விஷயங்களை எல்லாம் வில்லன் தான் செய்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுவே நம்ம ஹீரோ பக்கம் வந்தோம்னா ஒரு பாசிட்டிவ் ரோல் தான் அவருக்கு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு மக்களை காப்பாற்றுறது வில்லன் கிட்ட இருந்து, அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் ஏதாச்சும் நல்லது செய்கிறது, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரோலில் வந்துட்டு ஹீரோவை காட்டுவாங்க. ஆனால் ஒரு சில திரைப்படங்களில் மட்டும் வில்லன் தான் ஆக்சுவலாக நல்லவனாகவே இருப்பான், ஆனால் அவன் வில்லனாகவே தான் இருப்பான். இதுவே நீங்கள் ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுறதெல்லாம் தப்பான செயலாக தான் இருக்கும், ஆனால் அவன் ஹீரோவாகவே தான் இருப்பான், நல்லவனாகவே தான் இருப்பான். இதை எப்படி அவங்க பண்ணுறாங்க? என்னதான் கெட்ட விஷயங்கள் பண்ணாலும் அவன் ஹீரோவாகவே தான் இருக்கான், என்னதான் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் அவன் வில்லனாகவே தான் இருக்கான். இந்த டிஃப்ரென்ஸ் அவங்க எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும், எந்தெந்த திரைப்படங்கள்ல எல்லாம் வில்லன் நல்லவனாகவும் ஹீரோ கெட்டவனாகவும் இருந்திருக்கான் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னன்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஆக்சுவலாக ஹீரோ யாருன்னா இந்த பக்ஷராஜன் அப்படிங்கிற கதாபாத்திரம் தான்.
சரியா சொல்லணும்னா பறவைகளுக்கு தான் என் மேல ஆர்வம் வந்தது.
அண்ட் ஆல்சோ வில்லன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி தான் அப்படின்னு சொல்லலாம்.
செத்து பொழைக்கிறதே தனி சுகந்தா.
ஸோ முதல்ல நம்ம பக்ஷராஜனை எதனால் ஹீரோ அப்படின்னு சொல்கிறோம்னா, ஸ்டார்டிங்கில் பேர்ட்ஸ் மேலே அக்கறை காட்டக்கூடிய ஒரு கேரக்டராக தான் இந்த பக்ஷராஜன் கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ உலகத்தில் பறவைகள் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவன், ஒரு நல்லவனாகத்தான் நம்ம பக்ஷராஜன் அவர்கள் இருப்பாங்க.
அப்படின்னா வா, நீ உன் செல்போன் டவர் கீழே வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நின்று காமி, நான் ப்ரூவ் பண்றேன்.
ஸோ இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு பிரச்சனை வருது மொபைல்னால அப்படிங்கிறப்போ அந்த மொபைல் ரேடியேஷன்ஸை குறைக்கிறதுக்கு தான் அவர் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவார். அது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் செத்து போய் பேயா வந்து மக்களை எல்லாம் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுப்பார். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனை கெட்டவனை இந்த சமூகம் மாத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. ஆக்சுவலாக பக்ஷராஜன் அவர்கள் ஒரு நல்லவன் தான். இந்த மக்கள் தான், இந்த மொபைலை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் தான் பறவைகளுக்கு ஒரு வில்லர்களாக மாறிடுறாங்க. அந்த வில்லர்களை அழிக்கக்கூடிய ஒரு ஹீரோவா, பறவைகளுடைய ஹீரோவா வந்துட்டு நம்ம பக்ஷராஜன் அவர்கள் இருக்காரு.
ஒவ்வொரு செல்போனும் ஒரு குருவியோட சவப்பெட்டி.
அப்படி பார்க்குறப்போ இந்த உலகம் அழிஞ்சிடக்கூடாது, பறவைகள் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நம்ம பக்ஷராஜன் தான் இந்த திரைப்படத்தினுடைய ஹீரோ அப்படின்னே சொல்லலாம்.
விட மாட்டேன். செல்போன் வச்சிருக்க ஒருத்தனை கூட விட மாட்டேன்.
ப்ரோ என்னதான் ஹீரோவாக இருந்தாலும் மக்களை கொல்றது தப்பு தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக நம்ம இந்தியன் திரைப்படத்தில் இந்தியன் தாத்தா வந்துட்டு லஞ்சம் வாங்குறவங்க எல்லாம் கொலை பண்ணுவார். அப்போ நம்ம இந்தியன் தாத்தாக்கு சப்போர்ட்டாக இருந்தோம். அதே மாதிரி அந்நியன் திரைப்படத்தில் அலட்சியமாக இருக்கிறவங்களை எல்லாம் அந்நியன் கொலை பண்ணுவார். அப்பவும் நம்ம அந்நியனை தான் ஹீரோவாக கொண்டாடுவோம். இதே மாதிரி பேர்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மொபைல் யூசர்ஸ் எல்லாரையுமே ஒருத்தன் கொலை பண்ணுறான் அப்படின்னா அவன் மட்டும் எப்படி வில்லன் ஆவான்? அவனும் ஆக்சுவலாக இந்த லிஸ்ட்டில் ஹீரோவாக தான் வந்தாகணும்.
என்ன இந்த இந்தியன் அன்னியன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேரை கொலை பண்ணாங்க, அதனால் அவங்க ஹீரோவாக தெரிஞ்சாங்க. இவர் எல்லாரையும் கொலை பண்ணுறாரு, ஏன்னா எல்லாருமே ஒரே தப்பு தான் பண்ணுறோம், அதனால் எல்லாரையும் கொலை பண்ணுறதுனால இவர் நமக்கு வில்லன் ஆயிடுறாரு, அவ்வளோதான்.
நீங்க அத்தனை பேரும் பசாக போறீங்க.
சாதாரண சாவு இல்ல.
ஸோ இதன் மூலமாகவே தெரியுது ஒரு நல்லவன் தான் இந்த பக்ஷராஜன் அப்படிங்கிற கேரக்டர். ஆனால் கொலை பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டியை இவனுக்குள்ளே புகுத்ததுனாலேயே இவன் ஒரு வில்லனாக வந்துட்டு மாறிடுறான் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஆப்போசிட் அப்படியே நாம வந்தோம்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ சிட்டி எடுத்துக்கலாம். இவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரிஜினல் வில்லன் அப்படின்னே சொல்லணும்.
நிலானா சுத்தி வரணும் இல்ல? Come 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 come.
So எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நார்மல் சிட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் போராடும், அதை வேணால் ஒத்துக்கலாம். ஆனால் இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போராடின மாதிரி தெரியாது. நான் தான் நம்பர் ஒன், நான் தான் சூப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் பக்ஷராஜனுக்கு எதிராக இந்த சிட்டி வந்துட்டு நிற்கும், இந்த two point O city.
I am the only one, super one.
So இதுலேயே ஒரு சுயநலம் தான் இருக்குது, பொது நலமே இல்லை. நான் நம்பர் ஒன்னு காட்டுறதுக்காக ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்காக வர்றதுங்கிறது ஒரு வில்லத்தனம் தான், இதில் எந்த ஒரு பொது நலமும் இல்லை. அதே மாதிரி இந்த ஸ்டேடியம்குள்ளே நம்ம பக்ஷராஜன் வந்துட்டு மக்களை எல்லாம் கொலை பண்ணுறேன்ட்டு நிற்கிறப்போ பறவைகளையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுவார். பாத்தியா இப்போ நீ ரேடியேஷன்ஸை இறக்குனீன்னா முதல்ல சாகிறது உன் பறவைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி பறவைகளை பிடிச்சி வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் நம்ம பக்ஷராஜனை அழிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ
பாஸை டிஸ்டர்ப் பண்ண உன் புறா புறா.
ஸோ அதாவது பக்ஷராஜன் கூட பரவாயில்ல, தப்பு பண்ணுற அந்த மக்களை தான் கொலை பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவியாக இருக்கக்கூடிய பறவைகளுடைய உயிரை கூட பணையம் வைப்பார், ஏன்னா அவர் நம்பர் ஒன் சூப்பர் ஒன்னு காட்டுறதுக்காக.
ஆ, அந்த பீதியை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
அதாவது இந்த உலகம் நல்லா இருக்கணும், பறவைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் வில்லன். ஆனால் நான் தான் நம்பர் ஒன், நான் தான் சூப்பர் ஒன், நான் தான் எல்லாமே, எனக்கு கீழே தான் எல்லாமே நினச்சி ஆணவத்தில் ஆடுறவன் ஹீரோ. இந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த ஹீரோ வில்லன் அப்படிங்கிற டிஃபரன்ஸை எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னா, என்னதான் பக்ஷராஜன் நல்லவன் வல்லவன் சொன்னாலும் அவன் மக்களை கொலை பண்ணுறான், அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல தான் அவனை வில்லனாக்குறாங்க. அதே மாதிரி என்னதான் வந்துட்டு நான் சூப்பர் ஹீரோ, நான் தான் நம்பர் ஒன் சூப்பர் ஒன்னு சொன்னாலுமே ஃபைனலாக இவன் தான் மக்களை காப்பாற்றுறான், அதனாலேயே இவனை ஹீரோவாக ஏற்றுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அந்த நெகட்டிவ் ரோலை இவருக்கு இருந்தாலும் பாசிட்டிவ் ரோல் அவருக்கு இருந்தாலும் ஒரு சின்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் டிஃபரன்ஸில் ஹீரோ வில்லன் கேரக்டரை மாற்றி காமிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நாம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னன்னா பிரபாஸ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த கல்கி two eight nine eight A D அப்படிங்கிற இந்த திரைப்படம் தான்.
மார்னிங்கே ஃபைட் எதுக்கு புஜி?
இந்த திரைப்படத்தில் நடித்த சுப்ரீம் யாஸ்கின் நம்ம கமலஹாசன் அவர்கள் தான். அவர் தான் இந்த திரைப்படத்துடைய ஆக்சுவல் ஹீரோ அப்படின்னு நான் சொல்லுவேன்.
பயப்படாது, புது பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
ப்ரோ என்ன ப்ரோ சம்மந்தமே இல்லாமல் சொல்கிற, இந்த மக்களுக்கு தண்ணியெல்லாம் கூட கிடைக்காத மாதிரி பண்ணி இந்த உலகத்தையே வறட்சி அடைய வச்சு ஒரு மோசமான வில்லனாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சுப்ரீம் யாஸ்கினை போய் நீ ஹீரோங்கிறியே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு குட்டி தியரி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வளங்களையுமே தந்துக்கிட்டு தான் இருக்குது மனிதர்களுக்கு. ஆனால் அந்த இயற்கையை நாம சரியான முறையில் பாதுகாக்கிறோமா, இந்த மனிதர்கள் பாதுகாக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. காற்றை மாசு பண்ணுறாங்க, நிலத்தை மாசு பண்ணுறாங்க, தண்ணியை மாசு பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே இவங்க மாசடைய செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த மரம் வெட்டுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இயற்கைக்கு எதிரான விஷயங்களை இந்த மனித கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நாமெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
இயற்கையை நாசமாக்கினது உன் தவறு.
இதெல்லாம் பார்த்தா நம்ம சுப்ரீம் யாஸ்கின் என்ன பண்ணிடுறாருன்னா, இந்த இயற்கை உங்களுக்கு வளங்களை கொடுக்கறதுனால தான்றா நீங்கள் இப்படி இந்த இயற்கையை சதைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு இயற்கையுடைய வளங்கள் எதுவுமே கிடைக்காத மாதிரி நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை உருவாக்கி இருக்கக்கூடிய எல்லா மரம், எல்லா செடி, அப்புறம் எல்லா தண்ணி, கடல், இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு கொண்டு போய் காம்ப்ளெக்ஸ், அதாவது மனிதர்களுக்கு எட்டாத உயரத்தில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுறாரு நம்ம சுப்ரீம் யாஸ்கின்.
நீங்க நிர்மூலமாக்க நினைச்ச இயற்கைய எட்டாத இடத்துல பதுக்கி வச்சேன்.
இவ்வளோ நாள் உங்களுக்கு அந்த இயற்கை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வளங்களை வச்சு தான்றா நீங்கள் ஆட்டம் போட்டுருந்தீங்க. உங்களுக்கு தண்ணி இருந்தால் தான்றா நீங்கள் மாசுபடுத்துவீங்க, காற்று இருந்தால் தானே மாசுபடுத்துவீங்க, உங்களுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் காம்ப்ளெக்ஸில் நான் வச்சுட்டேன், இனிமேல் நீங்கள் ஆக்சிஜன் மாஸ்க் போட்டே வாழுங்க, தண்ணிக்கு திண்டாடுங்க, அப்படியே கடந்து சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுப்ரீம் யாஸ்கின் மக்கள் பொல்யூஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாகத்தான் இந்த காம்ப்ளெக்ஸுங்கிறத உருவாக்கி வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன்.
எத்தனை யுகமானாலும் எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் மனுஷன் மாறல, மாற தெரியாது.
ஆக்சுவலாக இந்த விஷயத்தையெல்லாம் நான் சொல்லலைங்க, சுப்ரீம் யாஸ்கினே அந்த திரைப்படத்தில் சொல்லியிருப்பார்.
எத்தனை வருஷம் ஆச்சு என்ன ஒருத்தன் தீர்த்து கட்ட முயற்சி பண்ணி.
எப்படி நம்ம பக்ஷராஜன் பேர்ட்ஸுக்காக மக்களை அழிக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சுப்ரீம் யாஸ்கின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களுக்காக, இயற்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து இயற்கையை பிடுங்கி வச்சிருக்காரு நம்ம சுப்ரீம் யாஸ்கின்.
சரித்திரத்துல எத்தனை பேரை பலி வாங்கியிருக்கு தெரியுமா இந்த மாற்றம்?
அப்போ இந்த உலகத்துக்கு யார் ஹீரோ? இந்த இயற்கை வளங்களுக்கெல்லாம் யார் ஹீரோ? நம்ம சுப்ரீம் யாஸ்கின் தான்.
தெய்வத்தின் பேரால பணத்தின் பேரால போர் தொடுத்துக்கிட்டே இருந்தவங்களை ஒரே போர்ல தோக்கடிச்சு.
இப்போ ஒரு வேளை சுப்ரீம் யாஸ்கினை கொலை பண்ணிட்டு இயற்கை வளங்களெல்லாம் மறுபடியும் பூமி ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நாம மாசுபடுத்த தான் போகிறோம். மறுபடியும் காற்றை மாசடைய செய்வோம், நிலத்தை மாசடைய செய்வோம். கங்கை நதியில வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி டைலாக் வரும் இந்த படத்தில்.
எங்க பாவங்களை கழுவி கழுவி வத்தி போயிட்டியா கங்காமா.
ஒருவேளை அந்த கங்கை நதியில நிறையா தண்ணி இருந்துச்சுன்னா நாம் என்ன பண்ண போகிறோம்? சம்பந்தமே இல்லாத கண்ட கஸ்மாலத்தையும் கொண்டு போய் அதில் விட்டுட்டு இருக்க போகிறோம். இந்த மாதிரி மாசு அடையிறதுக்கு பதிலாக அந்த நதி வத்தியே கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சுப்ரீம் யாஸ்கின் முடிவெடுத்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டார். அந்த ஊர் மக்களெல்லாம் நல்லா வக்கனையாக தான் பேசுவானுங்க, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் உறிஞ்சி காம்ப்ளெக்ஸுக்கு போயிட்டு இருக்கு அப்படிம்பானுங்க.
பூமிய மொத்தமா உறிஞ்சா எல்லாம் அங்கதானே இருக்கும்.
கல்கி தான் வந்து எங்களை காப்பாற்றணுங்கிற அளவுக்கு டைலாக் விடுவார்.
இருட்ட கிழிச்சு உலகத்துக்கு வெளிச்சம்.
கல்கி வந்து உங்களை காப்பாற்றி உங்களுக்கு இயற்கை வளங்களை கொடுத்தா அந்த இயற்கை வளங்களை எவன்டா காப்பாத்துறது? அதையெல்லாம் நீங்கள் பயங்கரமாக பொல்யூட் பண்ணிட்டு கிடப்பீங்க. இதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்ட் வேற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். ஒரு வேளை கல்கி வந்து உங்களை மறுபடியும் காப்பாற்றிட்டாரு, கங்கை நதியில் தண்ணி வந்துருச்சு, காற்று எல்லாருக்கும் பரவலாக கிடைக்குது, நிலம் முழுக்க மரங்கள் வளருது, இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப நடந்தால் மட்டும் நம்ம மனுஷங்க கம்மனா இருக்க போறானுங்க? மறுபடியும் கங்கை நதியை மாசடைய தான் செய்ய போறாங்க. அதே மாதிரி மரங்களை வெட்டதான் போறானுங்க. இந்த மாதிரி மறுபடியும் அவனுங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுவானுங்க. இதுக்கு சுப்ரீம் யாஸ்கின் மேல வேற பழிய போட்டு உட்காந்துருக்கானுங்க.
உங்க தப்பு இல்ல, மனிதர்களின் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
ஸோ அப்படி பார்க்குறப்போ சுப்ரீம் யாஸ்கின் தான் இந்த திரைப்படத்தினுடைய உண்மையான ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். அப்போ வில்லன் யாரு ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம பைரவா தான்.
நம்ம காம்ப்ளெக்ஸ்ல இருக்கோம். அங்க டேபிள் மேல நல்ல டேஸ்டியான ஃபுட்டு புச்சி.
இவர் தானே ப்ரோ ஹீரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது, இவர் தான் மெயின் வில்லனு. எப்படின்னா தான் காம்ப்ளெக்ஸ்க்கு போகணுங்கிறதுக்காக யாரை வேணா என்ன வேணா பண்ணுவார் நம்ம பைரவா.
காம்ப்ளெக்ஸ்ல இருக்கும் முட்டை அவன ஆடுறா மொட்டை.
ஒரு ரிபல் ஒருத்தன் இருப்பான், அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு எனக்கு ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அவனை விளம் பேசிகிட்டு இருப்பாரு.
ஏ டுபுக்கு, my units.
அதுக்கப்புறம் ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை பிடிச்சி கொடுத்தா நீ காம்ப்ளெக்ஸுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஃபர் வர தன்னை நம்பின அந்த ரிபல்கே துரோகம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடியை பிடிக்கிறதுக்காக போவார். அதுக்கப்புறம்
Sorry kid.
ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சிருப்பாரு, அதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்னு கூட கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டார். இந்த மாதிரி நிறையா வில்லத்தனத்தை இவர் தான் பண்ணிட்டு இருப்பார். நிறையா நெகட்டிவ் ஷேடு வந்து பார்த்தோன்னா இவருக்கு தான் இருக்கும். எதனால் ப்ரோ இவ்வளோ நெகட்டிவ் இருந்தும் இவர் ஹீரோ ஆனார், அவ்வளோ நல்லது பண்ணி அவர் வில்லன் ஆனார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சின்ன விஷயம்தான். நம்ம சுப்ரீம் யாஸ்கின் என்னதான் வந்துட்டு நல்லவனாகவே இருந்தாலும் அவன் பண்ணுறது நல்லது அப்படின்னாலுமே அவங்ககிட்ட ஈவி இறக்கமே இருக்காது. ஒரு சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பார், இந்த மாதிரி எதனால் வந்துட்டு அந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி கேட்க அந்த சயின்டிஸ்டே வந்து பார்த்தோன்னா கொலை பண்ணி போட்டுருவார் நம்ம சுப்ரீம் யாஸ்கின். ஈவி இறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது.
வேணாம், நானே வரேன்.
அதே மாதிரி அத்தனை ப்ரெக்னென்ட் லேடி ஒரே ஒரு கல்கி அப்படிங்கிற தெய்வத்தை பிடிக்கிறதுக்காக அத்தனை ப்ரெக்னென்ட் லேடிஸையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீரம் எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அவங்கள கொலை பண்ணி போட்டுட்டு இருப்பாரு.
பூமியை நான் அதிர வைப்பேன்.
இந்த மாதிரி என்னதான் இவன் நல்லது பண்ணாலுமே இவன் பண்றது எல்லாமே அயோக்கியத்தனம் தான். ஈவு இறக்கமே இல்லாத ஒரு பேய், ஒரு டெவில் மாதிரி தான் வந்துட்டு நம்ம சுப்ரீம் யாஸ்கின் இருந்திருப்பாரு. அதனாலேயே இந்த குணங்களெல்லாம் இருக்கிறதுனால தான் இவரை நம்மளால வில்லனாவே வந்துட்டு பார்க்க முடிஞ்சதுன்னே சொல்லலாம்.
பயப்படாது, புது பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
அதாவது இயற்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிற நல்லவன் இவன். ஆனால் அதுக்காக ஈவு இறக்கமே இல்லாத எந்த செயலை வேணால் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த வில்லத்தனம் இருக்கிறதுனால தான் இவர் வில்லன் ஆயிட்டாரு. என்னதான் சுயநலவாதியாக இருந்தாலும் தன் தேவைக்கு மற்றவங்களை பலி கொடுத்தாலுமே கூட கடைசியில் உலகத்தை காப்பாற்ற போகிற ஒரு மொமெண்ட்டாக வந்து நிற்கிறப்போ நம்ம பைரவாவால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நம்புனதுனாலேயே இவர் ஹீரோ ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
சூரியபுத்திரன் வைகர்த்தனன்.
கர்ணன்.
நாம் எல்லாருமே மனுஷங்க தானே. அதாவது நாம் பேர்ட்ஸ் கிடையாது, நாம் ஒன்றும் இயற்கை கிடையாது, நாமெல்லாம் மனுஷங்க, ஆறறிவு உள்ளவங்க. அதனால் இந்த படம் பார்க்குற போது மனிதர்களுக்கு எவன் ஆபத்தை கொடுக்குறானோ அவன் வில்லன் தான். அந்த மனிதர்களை எவன் காப்பாற்றுறானோ அவன் ஹீரோ தான். யார் பக்கம் நியாயம் இருக்குது, முதல்ல நாம கரெக்டாக இருக்கோமான்லாம் எவனும் யோசிக்கிறது கிடையாது. மனிதர்களை எவன் காப்பாற்றுறானோ அவன் ஹீரோ.
ரெக்கார்ட்ஸை பார்த்துக்க, இது வரைக்கும் ஒரு ஃபைட்லயும் தோத்து போல.
இதே மாதிரி இன்னொரு திரைப்படமுமே இருக்குது. ஆனால் அது ஒரு ஹாலிவுட் படம். என்ன அப்படின்னா அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் தான். ஸோ இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம தானஸ் வந்துட்டு என்ன சொல்லுவாருன்னா, இந்த பூமியை நம்ம சமநிலைக்கு கொண்டு வரணும்னா பாதி மக்கள் தொகையை அழிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார் இல்லையா.
ரெண்டு பக்கமும் கச்சிதமா இருக்கு. மத்தது மாதிரி ஒரு பக்கம் அதிகமாகவும் இல்லை, குறைவாகவும் இல்லை.
இந்த உலகத்தில் வந்துட்டு எட்நூறு கோடி பேருக்கும் மேலே மக்கள் தொகை இப்போ வந்துருச்சு. அத்தனை மக்களுக்கும் ஏற்ற மாதிரியான உணவு, தண்ணி இதெல்லாம் வந்துட்டு இந்த உலகத்தில் இல்லை. அதனால தான் நிறையா பேர் இன்னும் பசியினால் வாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தானஸ் பார்க்குறாரு. ஒரு சிலர் மட்டும் ஜாலியாக பணக்காரங்கெல்லாம் வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக வாழ்கிறாங்க. இன்னொரு பக்கத்தினர் வந்துட்டு ரொம்பவுமே பசியில் வாடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓவர் பாப்புலேஷன் தான். அதிகமான பாப்புலேஷன் இருக்கிறதுனால தான் அதுக்கேற்ற மாதிரியான சாப்பாடு தண்ணியெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானஸ் முடிவெடுக்கிறாரு. ஸோ இந்த உலகம் பேலன்ஸாக இல்லை. அவர் ஒரு எக்யூப்மெண்ட் வச்சிருப்பாரு, அது கையில் வச்சா எப்படி பேலன்ஸாக நிற்குதோ அந்த மாதிரி இந்த உலகமும் பேலன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரே வழி என்னன்னா பாதி பேரை கொலை பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பாதி பேரை கொல்லவும் செய்கிறாரு நம்ம தானஸ். ஆக்சுவலாக இதை நம்ம தானஸுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தோம்னா இது கரெக்டான விஷயம் தான். அப்போ தான் வேர்ல்டுமே பேலன்ஸாக இருக்கும். கரெக்டான சாப்பாடு, தண்ணி, கரெக்டான மக்கள் தொகை இருந்தால் தான் சரியாக போகும். எச்சா இருந்தாங்கன்னா அவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஆனால் அதுக்காக அவன் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் என்ன, எல்லாரையும் கொல்றது, இது கரெக்டான செயலா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு நல்லவன், உலகம் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்லவன், ஆனால் அவன் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் தப்பு, அதனாலேயே அவன் வில்லன் ஆயிட்டாங்க.
பல பேர் பசியோட போதுமான உணவு இல்லாம இருந்தாங்க. அதோட அழிவை நோக்கி போகும்போது நான் ஒரு தீர்வை சொன்னேன். வெறுப்பு வெறுப்பு ஏழை பணக்காரன்னு பார்க்காம கொல்றது.
எனக்கு தெரிஞ்ச தானஸுடைய கேரக்டர்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த சுப்ரீம் யாஸ்கின் கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்களோங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ரெண்டு கேரக்டருமே வந்துட்டு இயற்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக மக்களை எதிர்க்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போது அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக சூப்பர் ஹீரோஸ் வர்ற மாதிரி தான் ரெண்டு திரைப்படங்களுமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேபி கல்கி திரைப்படம் கிட்டத்தட்ட தானஸ் கேரக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கூட எடுத்திருக்கலாம். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு pushpa two திரைப்படம் தான் இருக்குது. இந்த படத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த படத்தில் எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுமே நம்ம pushpa தான், அல்லு அர்ஜுன் அவர்கள் தான்.
pushpa சாரோட
அதே மாதிரி அந்த சந்தன மரம் கடத்தாமல் தடுக்கிறது யாருன்னா நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்கள். ஆனால் அவர் இந்த படத்தில் வில்லனாக இருப்பார்.
பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்குண்ணா.
ஒரு நல்லவன் போலீஸ்காரன் அவன் வில்லன், ஒரு கெட்டவன் சந்தன மரம் கடத்துறவன் அவன் ஹீரோ. இதை எப்படி அவன் மக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்தாங்க, இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் வந்துட்டு நம்ம pushpa சந்தன மரம் கடத்தக்கூடிய ஒரு அயோக்கியனாக இருந்தாலுமே இவர் வந்து மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுவார். அதுக்கப்புறம் தாங்கிட்ட வேலை பார்க்குற பசங்களை தான் தம்பிகளாக நினைப்பார்.
இந்த மார்க் தெரியுதா? இந்த மார்க்கை பார்த்ததும் pushpa சாரோட பிள்ளைங்கன்னு தெரியணும். அவங்க மேல அடி விழுந்தா pushpa மேல விழுந்ததாட்டம்.
தான் பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசமான ஒரு கணவனாக காட்டியிருப்பாங்க.
என் பொண்டாட்டி கேட்கும்போது என்ன வேணாலும் தரலாம்.
அவங்க வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்காக சிஎம்ஏ கூட மாற்றுவார். அந்த அளவுக்கு பொண்டாட்டி மேலே பாசம் வச்சிருப்பாரு.
என் பொண்டாட்டி எப்போ வந்து கேட்டது இல்லையா? ஆனா இன்னைக்கு சிஎம் சாரோட ஒரு போட்டோ வேணும்னு கேட்டா.
இந்த மாதிரி இவர் என்னதான் அயோக்கியத்தனம் பண்ணாலுமே இவர் ஆக்சுவலாக மனசளவில் பார்க்கும்போது இவர் ஒரு நல்லவன் தான். ஆனால் அப்படியே நீங்கள் பன்வார் சிங் சிகாவத் இந்த கேரக்டருக்கு வந்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் பார்க்குற வேலை தான் நல்ல வேலை, போலீஸ் வேலை, அதாவது திருடனுங்களை பிடிக்கிற வேலை. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கெட்டவன் தான். வந்த உடனே pushpa கிட்ட காசு வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு.
ஒன்னு குறைச்சல் இருக்கு.
அதுக்கப்புறமா அந்த ஜீப்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேரை கொலை பண்ணிட்டு வருவார். அதுக்கப்புறமா அவர் அந்த சந்தன கட்டையை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் எதனால நினைக்கிறாரு, pushpaவை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சந்தன கட்டைகளை பிடிக்கணும்னு நினைக்கிறாரே தவிர மற்றபடி வந்துட்டு சந்தன கட்டைகள் அவருக்கு வெளியே போனாலும் சரி போகலைனாலும் சரி pushpaவை நம்ம ஜெயிக்கணும், என்கிட்ட சாரி கேட்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவமானப்படுத்திட்டான், அதனால அவனை பிடிச்சி அவனை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுவாரே தவிர சந்தன கட்டைகள் வந்துட்டு வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் அவருடைய மைண்ட் செட்டே கிடையாது.
pushpa சொல்லிட்டா சொல்லிட்டா.
ஆக்சுவலாக pushpa சாரி சொல்லிட்டு கம்மனு போயிருந்தான்னா இந்த பிரச்சனைக்குள்ளேயே அவர் வந்திருக்க மாட்டார். pushpaவை ஜெயிக்கணுங்கிறக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆக மொத்தத்தில் pushpa அப்படிங்கிற கேரக்டர் ஒரு கெட்ட வேலையை செய்யுது, ஆனால் அவன் நல்லவன் மனசளவில். ஆனால் இந்த கேரக்டர் பன்வர் சிங் சிகாவத் வந்துட்டு ஒரு நல்ல வேலையை செய்கிற போலீஸ்காரன் தான், ஆனால் மனசளவில் அவன் ஒரு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக pushpa திரைப்படத்தினுடைய ஒரிஜினல் ஹீரோ யாருன்னா கோவிந்தப்பா அப்படிங்கிற இந்த கேரக்டர் தான். இந்த கேரக்டர் தான் வந்துட்டு செய்கிற வேலைக்கும் உண்மையாக இருந்திருப்பார். அண்ட் ஆல்சோ கட்டைகள் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட ஒர்க் பண்ணது யாருன்னா கோவிந்தப்பா மட்டும்தான்.
கோவிந்தப்பா கோவிந்தப்பா மாதிரி சின்சியர் போலீஸ் ஆபீசர் அந்த சாரி நானா சல்யூட்டு கூட அடிக்க ரெடி.
அதனால pushpa திரைப்படத்தினுடைய ஹீரோ யாருன்னா கோவிந்தப்பா தான். ஹீரோ கிடையாது, அந்த படத்தில் வந்த ஒரே ஒரு நல்லவன் யாருன்னா கோவிந்தப்பா தான். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆமிர் கான் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த தூம் த்ரீ திரைப்படம் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஸ்கிரிப்டையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பேங்க்கில் லோன் வாங்கிட்டு அந்த லோனை திருப்பி கொடுக்க முடியாததுனால அவங்க அப்பா வந்துட்டு சூசைட் பண்ணிடுற மாதிரி காட்டுவாங்க.
இன்னும் அஞ்சு நாள்ல இந்த இடத்த நீங்க எங்ககிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்க ஏல விட்டுருவோம்.
எனக்கு
ஆக்சுவலாக பேங்க்கில் லோன் வாங்கினா திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ண தான் போகிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதில் ஏதோ வந்துட்டு அவங்க அப்பா அந்த பேங்க்னால தான் செத்து போனார், அதனால் அந்த பேங்க்கே நான் வந்து நடத்த விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கை போய் நம்ம ஆள் உட்காந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ஆக்சுவலா நான் திருடன்.
ஆக்சுவலாக அந்த பேங்க்கை நம்பி எத்தனை பேர், எத்தனை குடிமகன்கள் வந்துட்டு பணத்தை போட்டிருப்பாங்க, எத்தனை சராசரி மனிதர்கள் வந்துட்டு தன்னுடைய சேவிங்ஸை கொண்டு வந்து அங்கே போட்டிருப்பாங்க. அந்த பணத்தையெல்லாம் வந்துட்டு அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் அசால்ட்டாக கொள்ளையடிச்சிட்டு போகிறது அப்படிங்கிறது சுத்த ஒரு வில்லத்தனம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நீங்கள் என்னதான் அப்பா வந்து தற்கொலை பண்ணிட்டாரு, அதுக்கு காரணம் இந்த பேங்க் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னதான் வந்துட்டு அந்த ஸ்கிரிப்டை ஒப்பேத்துறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலுமே இது பக்கா அயோக்கியத்தனம் தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனாலேயே இந்த தூம் திரை திரைப்படத்தில் வந்து அந்த அமீர் கான் ரோல் வந்துட்டு சுத்தமான ஒரு வில்லன் ரோல் தான் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இதுதான் கடைசி பயப்பா. இனிமே இதை மூடிடுவாங்க.
ஆனால் இவனை கண்டுபிடிக்கிற ஒரு ரோலில் வந்து நம்ம அபிஷேக் பச்சன் அவர்கள் அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு வில்லன் மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவர் தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்துட்டு இந்த பேங்கை கொள்ளையடிக்கிறவனை பிடிச்சாகணும் அப்படிங்கிற ரோலில் வருவார். இவர் திருடன், அவர் வந்துட்டு போலீஸு, இருந்தாலும் இவர் ஹீரோ அவர் வில்லன் அப்படிங்கிற மாதிரி அந்த திரைப்படத்தில் கொண்டு போயிருப்பாங்க.
இன்னைக்கு திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்கு. Be alert.
தூம் த்ரீ திரைப்படத்தில் கூட ஒரு சின்ன லாஜிக் இருந்துச்சு. தன்னுடைய அப்பா வந்து பேங்கால இறந்து போயிட்டாரு, அதனால அந்த பேங்க்கை வந்து நான் பழி வாங்குறேங்கிற மாதிரி வர்ற மாதிரி காட்டுவாங்க. இதுவே நீங்கள் தூம் ஒன் அண்ட் டூ இந்த ரெண்டு திரைப்படங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீரோவுடைய முழு நேர வேலையே வந்துட்டு திருட்டு தான். அதாவது அவருக்கு பேக் ஸ்டோரியெலாம் எதுவும் காட்டியிருக்க மாட்டாங்க. போவார், திருடுவார், வருவார், இந்த மாதிரி தான் காட்டுவாங்க. அதுவும் அந்த தூம் டூலெல்லாம் வந்துட்டு பயங்கரமான மாறு வேஷமெல்லாம் போட்டு திருடுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அந்த திருட்டுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன் பேஸே கிரியேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தூம் ஃப்ரான்ச்சைஸை பொறுத்த வரைக்குமே ஏன் அந்த ஹீரோ கேரக்டர் ஒரு வில்லத்தனமான கேரக்டராக இருந்தாலும் ஹீரோவாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த திருடுற ஸ்டைலு தான். ஸோ அந்த தூம் ஒன்ல அந்த பைக்கில் பயங்கரமாக வர்ற சீனாக இருக்கட்டும், அல்லது தூம் டூவில் நம்ம ஹிருத்திக் ரோஷன் வந்துட்டு மாறு வேஷமெல்லாம் போட்டு ஒரு சிலை மாதிரியாக நின்று திருடுவார், அதெல்லாம் அல்டிமேட்டான சீனுன்னு தான் சொல்லணும். தூம் த்ரீல நம்மளால் பைக்கில் வித்த காட்டுவார். இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் அசர வச்சுட்டாங்க நம்மளை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க பண்ணுற அந்த வித்தைகளுக்கு தான் நாமெல்லாம் இவங்களை ஹீரோவாக ஏற்றுக்கிட்டோம். அண்ட் இவங்களை பிடிக்க வர்ற அந்த போலீஸ்காரங்களை வந்துட்டு ஒரு காமெடி பீஸாக தான் காட்டியிருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு ஹீரோஸான இவங்களை தான் நம்ம கொண்டாடி இருப்போம் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஒரே ஒரு தமிழ் திரைப்படத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருப்பேன். மற்றதெல்லாம் அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் தான். ஸோ நீங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் அப்படி இல்லைன்னா இந்தியன் சினிமாவில் எந்தெந்த திரைப்படங்கள்லாம் ஒரு நல்லவனை வில்லனாக காட்டிட்டு கெட்டவனை ஹீரோவாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோன்ற திரைப்படங்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.